வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு கடந்த அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விக்கிரவாண்டி வி சாலையில் நடைபெற்றது. இதில் எட்டு லட்சத்திற்கும் அதிகமான தொண்டர்கள் கலந்து கொண்டதாக பார்த்தோமேனால் வந்து தரப் போலீஸ் தரப்பில் சொல்லப்பட்டது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழக மாநாட்டில் கலந்து கொண்டவர்கள் குறித்த அந்த விவரங்களை சேகரிக்கக்கூடிய அந்த பணியை உளவுத்துறையின் நுண்ணறிவு பிரிவு போலீசார் தற்பொழுது ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் எவ்வளவு நிர்வாகிகள் தொண்டர்கள் கலந்து கொண்டார்கள் என்ற அந்த முழு விவரமானது தற்பொழுது சேகரிக்கப்பட்டு வருகிறது. இது உளவுத்துறை தகவலின் அடிப்படையில் இந்த தகவல்கள் சேகரிக்கப்பட்டு அரசிற்கு அனுப்பப்படும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திமுக தலைமையிலான அரசு தற்பொழுது ஆட்சி செய்து வரக்கூடிய நிலையில் அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை நோக்கி அனைத்து கட்சிகளும் தங்களுடைய தேர்தல் பணிகளையும் கூட்டணி வியூகங்களையும் தொடர்ந்து வகுத்து வருகின்றன. இந்த சூழ்நிலையில் விஜய் அவர்களுடைய கட்சியின் அந்த பலம் என்ன என்பது குறித்து அறிந்து கொள்வதற்கு தொடர்ந்து திமுக தற்பொழுது ஈடுபட்டு வருகிறது. ஏனென்று சொன்னால் விஜய் அவர்களுக்கு வாக்கு சதவீதம் எந்த மாதிரி அமையும், எவ்வளவு சதவீதம் அவர் வாக்குகளை பெறுவார் என்ற ஒரு ஆர்வம் தற்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. அதை அறி முன்கூட்டியே அறிந்து கொள்வதற்கான அந்த பணிகளை தற்பொழுது முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. இதில் திமுகவிலிருந்து தவெகவிற்கு தாவியவர்கள் எத்தனை பேர், அதே போன்று மற்ற நாம் தமிழர், அஇஅதிமுக உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்தவர்கள் யாரேனும் இதில் கலந்து கொண்டார்களா என்ற முழு விவரம் இதில் சேகரிக்கப்பட இருக்கிறது. அதே போன்று திமுகவில் இருந்த யாரேனும் கட்சி தாவுவதற்கும் தற்பொழுது ஏதேனும் திட்டமிட்டு இருக்கிறார்களா என்ற தகவலும் தற்பொழுது உளவுத்துறை சார்பாக தயாரிக்கப்பட்டு முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நேரடியாக அனுப்பப்படும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் இதற்கான பணிகளை தற்பொழுது முடுக்கிவிட்டிருக்கிறார். அவர் இந்த பணிகளை தற்பொழுது மேற்பார்வையிட்டு அதற்கு பின்பு செய்யக்கூடிய அந்த யுக்திகள் மற்றும் தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்வார்கள் என தெரிய வந்திருக்கிறது. தற்பொழுது இன்னொரு புறம் விஜய் பார்த்தோமினால் அந்த கட்சியின் நிர்வாகிகளை நியமிக்கக்கூடிய அந்த பணிகளை தற்பொழுது ஈடுபட்டு வருகிறார். ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பதவிகள் தவெகவில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. யார் யாரெல்லாம் நியமிக்கலாம், அதாவது குறிப்பாக மாவட்ட செயலாளர்களிலிருந்து கிளை செயலாளர் வரை நியமிக்கக்கூடிய பணிகள் இன்னும் தவெகவிற்கு இருக்கிறது. அந்த பணிகளில் தற்பொழுது அவர் கவனம் செலுத்தி வரக்கூடிய நிலையில் திமுக வந்து பார்த்தோம்னால் தனது கூட்டணியை இறுதி செய்வதற்கான அந்த பணிகளை தற்பொழுதே முடுக்கிவிட்டப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் அடுத்த வருடம் ஆரம்பத்திலிருந்தே தேர்தல் பணிகளை துவங்குவதற்கும் தேர்தல் அறிக்கை தயாரிப்பது, தேர்தலை ஒருங்கிணைப்பது உள்ளிட்ட அந்த பணிகளை துவங்குவதற்கும் தற்பொழுது திமுக திட்டமிட்டிருக்கக்கூடிய நிலையில் தவெகவின் அந்த வாக்கு சதவீதத்தை அறிந்து கொள்வதற்கு மிகவும் ஆர்வ ஆர்வமாக இருக்கிறது. குறிப்பாக பூத் ஏஜென்ட்கள், அதாவது கிளை மட்டம் வரை பூத் ஏஜென்ட்கள் இருக்கிறார்கள் உள்ளிட்ட அந்த விவரங்களும் தற்பொழுது முழுமையாக சேகரிக்கப்பட்டு வருவதாக தற்பொழுது உளவுத்துறை போலீசார் நமக்கு தகவல்களை தெரிவித்திருக்கிறார்கள்.